நண்பர்களே, மீண்டும் ஒரு கெண்டை வாருங்கள். வலையில் உடு வலையில் மாட்டிட்டு தப்பிக்கலான்னு அங்கேயும் இங்கேயும் அலமோதுது.
நான் அப்படியே அசால்ட்டாக விட்டு விட்றாங்க ஓரமாக செவுத்துல அதுக்காட்ட ஒட்டி ஒட்டி கல்ல வச்சு.
அதை வந்து எடுக்கிறதுக்கு பூபதி
சவுண்டை சொல்லுங்க, சவுண்டை சொல்லுங்க.
பூபதியும் ரவி அவர்களும் வந்துட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கெண்டதான், ம் கெண்டதான்
ம் கெண்டை தான் பாருங்க நமக்கு கெண்டை மீன் மாட்டி
தெரியுதா?
நல்ல சைஸா?
சரியான சைஸ்,
சரியான சைஸ், சரியான சைஸ். Super super super. மீன் பிடிச்சி இன்றைக்கி இங்கேயே வறுக்கிறது தான். அது அப்புறம் வீடியோ போடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா சர் சர்ப்ரைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க.
ஆ நல்லா காமிங்க.
சரியான
ஆ ஆ தெரியுது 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 தெரியுது.
தெரிகிறதா?
ஆ super super super. ஆ super super.
எல்லாம் கண்டு
கெண்டை மீனாக மாட்டிக்கிட்டது.
பார்த்து பார்த்து.
பை எங்கே இருக்குதுங்க?
என்ன என்னங்கண்ணா?
வரணும். இதுலையா?
ஆ ஆ என்னண்ணா?
இல்லை, அது மாட்டு, அது மூணு விரல் சைஸ் தான்.
அப்படியா?
ஏய் பாம்பு பாரு, பாம்பு புத்தம் போச்சு நின்று.
ம்
தண்ணி பாம்பா?
இது அதே சைஸ் வருங்க, கொஞ்சம்
ஆமாம், எல்லாம் ஒரே சைஸ் தான். அப்படியே இப்போ பிடிச்சிடுங்க பையன்.
விட்டுருங்க விட்டுருங்க. நம்ம
நீங்கள் தான் நல்லா ஓடிடாம வளையம் கொஞ்சம் பார்க்குறீங்களா? அப்போ எதுவும் சிக்கிருக்கான்ட்டு
நண்பர்களே, மீன் பிடிக்கலான்ட்டு வந்திருக்கோம். வாய்க்கால வந்து தண்ணி நிப்பாட்டிட்டாங்கன்னு வந்து பார்த்தா தண்ணி நிறுத்திட்டாங்க. நான் இன்னும் கொஞ்சம் ஒரு முட்டைங்கால் இடுப்பளவுக்கு போயிட்டுருக்கும் போல். இருந்தாலும் இதில் தான் வலை விட்டு பிடிச்சிருக்கோம். பார்க்கலாம். அந்த பக்கம் ரவி என்ன ரெடி பண்ணிகிட்ருக்காரு.
வந்தாப்பியா அப்படின்னு அப்போ டவுட் ஆயிருமில்ல, அங்கே போகிறேன்ட்டு எங்கே போனீங்க,
இப்போ தானே
அப்புறம் வராமல் என்ன பண்ணுவாங்க? ஏமா பெரிய மீன் இது பரவாயில்லைங்க. இங்கே பாருங்க.
எங்கே
ஏ இதை எப்படி நான் க்ளீன் பண்ணுறது? ஆ ரொம்ப
ரொம்ப பெருசாக இருக்கா?
க்ளீன் பண்ணியாச்சு, க்ளீன் பண்ணியாச்சு.
பெருசாக இருக்குது. பண்ணிடுவோம் பாரு இப்போ.
செம்மையாக பண்ணியிருக்காரு பாருங்க, சூப்பராக ரெடி பண்ணிட்டாரு. இனி வந்து
ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு வீட்டில் இருக்கிறதுக்கு.
இந்த வாழை இலையில் ஒரு துளி வெட்டி மீனுக்கு மசாலா தடவிடலாம். பொரிச்சு அதில் போட்டு வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ம் உப்பு இருக்குது, சால்ட் இருக்குது.
ஆமாம். அடுத்தது பொரிக்கும் போது பார்க்கலாம். இன்னொரு பத்து நிமிஷம் ஆகும்.
இப்படி பிடிங்க, அப்போ தான் தண்ணி போகும்.
ஆ
இப்படி பிடிங்க.
எப்படின்னு?
நீங்கள் இப்படி பிடிக்கிறீங்க, இப்படி பிடிங்க.
ஆ சரி சரி.
ஓப்பன் ஆயிடுச்சு இல்லை எந்த எப்படி நண்பர்களே மீன் க்ளீன் பண்ணுறது?
சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க.
ஒரு ரெண்டு கிலோ வருமா?
ஆ
என்னென்னா
ரெண்டு கிலோ,
வரும் வரும், எல்லாம் பெரிய பெரிய மீன் தானே.
ரெண்டு கிலோக்கு மேலே வரும்.
ஆ அதெல்லாம் செம்ம சைஸு.
நண்பர்களே, ஓ மீனவர் நண்பன் மீனவருக்கு இந்த மீன் தான்.
ம் எனக்கு அந்த மீனை தான் கொடுப்பாங்களாமா நண்பர்களே.
இந்த மீன் அந்த மீன் தான் கொடுக்குறேன். அந்த பெரிய மீன்.
பாருங்கள், அதை பூரா அவங்க சாப்பிட பரவாயில்ல. பெரிய மீன் நீங்களே சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இருந்தால் சாப்பிட்றது தானே. எல்லோரும் வந்து சாப்பிட்டா அதை விட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
மறுபடியும் இப்படி.
ம் ரெடி ஆயிடுச்சு.
மக்களே மக்களே மக்களே, மீன் கழுகியாச்சு, ரெடி பண்ணியாச்சு. வரும் கத்தி
ஆ சரி சரி சரி, ஆ வேணுங்க.
இங்கே வைக்கோ.
அந்த கடைக்கு தெண்டமீர் இருபது ரூபா கொடுத்துட்டேன்.
வாழையே வெட்ட மாட்டேங்குது. இது என்ன கத்தி? இதை கழுவணும் நீர்களே, கழுகி
ம் சொல்லிக்கிறோம்.
இருக்கக்கூடாது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, மீன் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. நண்பர்களே, மீன் ரெடி ஆகிட்டு இருக்கு.
இதுதானே ஓடிடுறீங்க நீங்கள். என்ன அவ்வளோதான்.
இது ரெடி ஆயிடுச்சு.
இந்த கொத்து மீன் இதில் வைங்க.
எவ்வளோ நேரம் போட்டது
கொத்து மீன் சாப்பிட்டு பார்ப்போம்.
இங்க பாருங்க, பெரிய மீன் ரவீனம் சாப்பிட்றாராமா. ஓகே, அவர் எப்படி சாப்பிட்றாரு பார்க்கலாம். சைடாக கடிக்கிறாரு.
அரு அருமையாக இருக்குது,
சைடாக.
எப்படி இருக்கு?
அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்கா? சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அருமை பெருமை.
இன்னொரு அஞ்சு மீன் பொரிக்கணும். அங்கே பொரிச்சது அந்த பக்கம் இருக்குது. இவர் பொரிச்சிட்டு இருக்காரு, இவர் சாப்பிட்டு இருக்காரு.